Anitha teacher, Anitha teacher.
யாரு? அத்தி சாந்தா இல்ல வர்றா. ஓ, காலையிலே இவன் முகத்துல முழிச்சிட்டு போனா இன்னைக்கு பொழுதே விளங்குற மாதிரிட்டேன். ஐயோ வந்துட்டா. ஐயோ பக்கத்துல என்னவா இருக்கும்? என்னமோ கேட்க வேண்டி வராளா? ஒன்னா விடிஞ்சு எந்திரிச்சோன்னா கடுகு இல்ல, பருப்பு இல்ல, உளுந்து இல்லன்னு என்ன தேய்ச்சி வாங்க வந்துடுறாளே. என்னமோ நான் எனாமா வாங்கி வச்சிருக்கிற மாதிரி எனக்கும் காசு செலவு பண்ணி தானே நான் வாங்கி வச்சிருக்கிறேன். என்னத்தை கேட்க வர்றாளோ தெரியல. ஓ ஆத்தி, செயின் எடுத்து உள்ள போட்டுருவோமா? அது வேற கடன் கேட்பாலோ? கேரண்டி செயின் சொல்லி சமாளிப்போம்.
Anitha teacher.
ஐயோ சாந்தாவா? ஐயோ சாந்தாவாடி, காலையில இருந்து உன்னை காணமேனு எப்படி தவிச்சு பண்ண தெரியுமா? காலையில டீ போடும் போதே வாசனை வந்துச்சா, அப்ப இந்த வாசனை சாந்தாவை கெட்டி வந்துட மாட்டாளா, அந்த கண்ணு குளிர பாத்துட்டு போயிட மாட்டோமான்னு நினைச்சேன்.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
உன் டீயை பார்த்து எனக்கு என்ன ஆக போகுது?
டீய பாக்கலடி, குடிச்சு.
ஓ, இருக்கிறவங்களுக்கே குடிக்க முடியலையா? நீ கொடுத்து நான் குடிக்க. சரி சரி அனிதா டீச்சர், என்ன இன்னைக்கு வேலைக்கு போகாம வீட்டுல இருந்துட்டிய? ஸ்கூல் லீவா?
ஸ்கூலுதே லீவு. இப்ப மாசத்துக்கு 5 லீவு தான் குடுக்குறாங்க. பத்த மாட்டேங்குது, அதை கூட ஒரு லீவு எடுத்துக்கலாமேன்னு எடுத்துக்கிட்டேன்.
இல்ல 8 லீவ் எல்லாம் இருக்குன்னு சொல்லிக்கிட்டாங்களே, நீங்க எக்ஸ்ட்ரா 8 லீவ் எடுத்துக்கலாம்ல?
மாசத்துக்கு 8 லீவு தான். ஆனா 6 லீவுன்னா மாசத்துல 2 சனிக்கிழமை ஸ்கூல் வைக்கணும்னு அரசாங்கம் சொல்லிருச்சு.
சொல்லிருச்சா? அவங்களுக்கு நம்ம என்ன நம்ம தெரிய போகுது? என்ன ஸ்கூல மட்டும் வைக்கிறாங்களே, சம்பளத்தை சேர்த்து போட்டிருப்பாங்கல்ல உங்களுக்கு?
ஆமா ஆமா ஆமா. சரி, இந்த கவர்மெண்ட் எல்லாம் குறை சொல்லி சொல்லிட்டு இருக்காத, நல்லாத்தையும் செய்யறாங்க எல்லாருக்கும்.
செய்யறாங்களா? அப்புறம் பால்வாடி டீச்சருக்கு மட்டும் 6500 ரூபா 10,000 ரூபாய்க்குள்ளதான் சம்பளம் கொடுக்குறேன்னு சொல்றாங்க, கூட்டி கிடைக்கலங்கிறாங்க.
நல்லாத்தையும் செய்யறாங்க.
நம்ம யார் வம்புக்கும் போறது இல்ல, யார் தும்புக்கும் போறது இல்ல.
என்னைய கூப்பிட்டாங்க பால்வாடிக்கு.
பால்வாடிக்கா?
சும்மா பிள்ளைகளை கொண்டாந்து விட சொல்லி.
பிள்ளைகளை கூட்டிட்டு வந்து விடுறதுக்கா? அதுக்கு பால்வாடி போற பிள்ளையா உங்ககிட்ட இருக்குது?
என்கிட்ட இல்ல, அக்கம் பக்கத்துல இருக்கவங்கள்ட்ட இருந்தா சொல்லுன்னு சொல்லி இருந்தாங்க, கணக்கு சொல்ல.
கணக்கு சொல்றதுக்கு அப்படி சொல்லு.
எனக்கு வீடு வீடா தெரியும்ல பிள்ளைகளை பத்தி.
ஆமா, நீதான் வீடு வீடா போறவ தானே. காலையில இடிஞ்சு எதிர்ச்சாலே இல்லடி, வீடு வீடா போய் அவங்க கிட்ட பேசி அவங்க கஷ்ட கஷ்டத்தை தெரிஞ்சுக்கிட்டு அப்படி திரியிற ஆளு தானே.
எப்படி?
அதனால உனக்கு 4 பேர்த்த தெரியும்னு நினைச்சிருப்பாங்க.
அதனாலதான் அனிதா டீச்சர், என்ன இன்னும் இந்த அலுமினிய பாத்திரத்தை தூக்கி போடாம வச்சிருக்கீங்களா? எத்தனை வருஷமா இருக்கு அது, இருக்கிற கோலத்தை பாருங்க கரையேறுன்னு.
இது ஈய வடச்சட்டிடி. எங்க மாமியாவுக்கு அவங்க மாமியா கொடுத்தது, அவங்க மாமியாவுக்கு அவங்க மாமியா கொடுத்தது. எங்க மாமியா மண்டைய போடும்போது என் கையில கொடுத்துட்டு போனுச்சு, இத பத்திரமா வச்சுக்கன்னு. நான் என் மருமகளுக்கு கொடுக்கலான்னு கழுவி கழுவி பத்திரமா வச்சிருக்கிறேன்.
இப்படித்தே வீட்டுக்கு வீடு பல பேர் பல பரம்பரை பாத்திரம்னு சொல்லி வச்சிருக்காங்க. எடுத்து பித்தளை பாத்திரத்தை கூட எடுத்து தேய்ச்சி கழுகி வைக்கலாம். இப்படி அலுமினிய பாத்திரத்தமா இந்த மக்களை ஓட்ட விழுந்திருக்கும், அப்போ வச்சிருப்பாங்க. கடுகு இங்க தாளிக்கையில அங்கிட்டு புகை போகும். எதுக்கு அந்த பாத்திரத்தெல்லாம் வச்சுக்கிட்டு இருக்கீங்க? உங்க மாமியா ஞாபகம், உங்க பூட்டி ஞாபகம், உங்க பூட்டிக்கு பூட்டி ஞாபகம் வேணும்னா அவங்க நினப்புக்கு ஏதாவது ஒண்ணு வாங்கி பொருளை வாங்கி வைங்க. அவங்க யூஸ் பண்ணி போட்டுட்டு போன அலுமினிய பாத்திரம் ஓட்ட விழுகிற வரைக்குமா வச்சுக்குவீங்க?
ஆஹா.
இது எங்கடி ஓட்டையே ஆகவே இல்ல.
இப்ப ஆகல, பின்னு பிறகு ஆகும்ல.
ஆகும்போது நான் போட்டுக்கிறேன். இப்ப நீ வந்த விஷயத்த சொல்லு.
அது இல்ல, இப்படி கரேர்னு இருக்க பாத்திரத்தை போட்டு தேய்ச்சி யூஸ் பண்ணீங்கன்னா இதோட கெமிக்கல் உன் வகுத்துக்குள்ள போயிரும். வகுத்துக்குள்ள போனா உடம்புக்கு கேடு. இதை தூக்கி போட்டுட்டு இதுக்கு கிடைக்கிற காசுல ஒரு புது ஸ்டீல் பாத்திரத்தை வாங்கினீங்கன்னா அடுப்புல வைக்க ஈஸியா இருக்கும், விளக்குறதுக்கு ஈஸியா இருக்கும், கேசு லாபமா இருக்கும். அப்படி ஒண்ணு வாங்கி வச்சுக்க வேண்டியதானே.
ஏண்டி நல்லா இருக்க பாத்திரத்தை நான் போட்டுட்டு புதுசா பணத்தை கொடுத்து வேற பாத்திரத்தை வாங்கி வச்சு எனக்கு என்னடி மெண்டல் நினைச்சுக்கிட்டு இருக்கியா என்னைய? ஏண்டி நீ வேறங்கிட்டு காலையில வந்து வயிற்று கிளப்பிக்க.
நேத்து வாங்கின பாத்திரத்தைய கொண்டு போய் போட போற? பரம்பரை பரம்பரையா சமைக்கிறேன்னு சொல்றீல்ல.
பரம்பரை பரம்பரை தான் சமைச்சுக்கிட்டு இருக்கிறேன். ஆனா நல்ல கனமான வெயிட்டான பாத்திரம், ஒரு ஓட்டை இல்ல, ஒரு நெளிவு சுழிவு இல்ல. இதை எதுக்குடியே கொண்டுட்டு போய் பழசுல போட சொல்ற?
உன் மாமியா வந்து கனமா இருக்குது, டேமேஜ் ஆனா கொண்டு போய் போட்டுறீங்கல்ல?
எல்லா மாமியாவையும் கொண்டு டேமேஜ் ஆனா போடத்தானே செய்யணும்.
போடுறீங்கல்ல, அந்த மாதிரி இதுகளையும் தூக்கி போடணும் இப்படி.
இருந்தாலும் வேண்டாம், இது ஒரு பாத்துக்கிட்டு வச்சிருக்கேன், நான் யூஸ் பண்ணாதானே தப்பு. நான் வீட்லயாச்சும் பத்திரமா பேசாம வச்சுக்கிறேனே.
உன்னை பிடிச்ச கோட்டியாடி, உன்னை பிடிச்ச கோட்டியா இல்லைன்னு நான் கேக்குறேன். ஏன் வீட்டை சுத்தி நீட்டா வச்சுக்குவியா? இல்ல நீ பாத்திரம் மட்டத்தெல்லாம் பழசு பட்டையெல்லாம் அடுக்கி வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா வீடு பாக்குறவங்களுக்கு அசிங்கமா இருக்கும், தூசி துப்பட்டையா இருக்கும், பூச்சி பட்டை வந்து அம்பிடும். இதெல்லாம் தேவையா? பூச்சி பட்டை அம்பிட்டது மூலமா யார் காலையில கடிச்சு புடிச்சுன்னா என்ன பண்ணுவ? என்ன அனிதா
இந்த பூச்சி பட்டன்னு பேசும்போது கால் என்னமாச்சும் உரசுமா பயந்துருவோம்.
பயந்துருவீங்க, சின்ன பிள்ளையாச்சே நீங்க. ஐயோ
பின்றாம்பா பின்றாம்பா.
என்ன பண்றீங்க?
இல்ல இப்ப இந்த மாதிரி சிரிக்கும் போது இப்படி ஏதாச்சும் எடுத்து காமிக்கிறேன், அதுதான் என்னோட மேனரிசம். சரி இருந்துட்டு போட்டு இப்ப நீ வந்த வேலை என்ன சொல்லுடி.
பாத்தியா, வந்த வேலை என்ன வந்த வேலை என்னன்னு என்னை துரத்துறதுல குறியா இருக்கியா அனிதா டீச்சர்? இப்படிது.
உன்னை துரத்தோனா விடிஞ்சு எந்திரிச்சா உன்னை எப்படா பாப்போம்னு கண்ணுல விளக்கெண்ணெய் ஊத்திக்கிட்டு பாத்துக்கிட்டு இருக்கிறேன். உன்னை எப்படி துரத்தோனா நானு?
ஆமா, எல்லாரும் என்னைய பாக்குறதுக்குன்னே காலையில எந்திரிச்சதும் தேடுவாங்களாம்.
ஐயோ, ஆனா முன்ன மாதிரி எல்லாம் கிடையாது. இப்ப யாரும் போட்டோவெல்லாம் வீட்டுல வைக்கிறது இல்ல. என்னை பாரு யோகா வரும்னு போட்டோ வச்சிருப்போம் பத்தியா, அந்த மாதிரி யாரும் வைக்கிறது இல்ல போல இருக்கு. சரி உட்காரு, ஒரு டீ எடுத்துட்டு வரேன்.
ஐயோ வேண்டாம் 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 வேண்டாம், டீ வேண்டாவா சார்?
வேண்டாமா?
நான்லாம் டீ குடிக்கிறது இல்ல இப்பெல்லாம்.
சரி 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 சரி.
நான் டீ எல்லாம் குடிக்கிறது கிடையாது.
காப்பி தான் குடிப்பியோ?
இல்ல அதுவும் குடிக்கிறது இல்ல, சுடு தண்ணி தான் குடிப்பேன்.
நிப்பாட்டிட்டியா?
ஆமா நிப்பாட்டிட்டேன்.
ஆத்தி நிப்பாட்டி உடம்ப இப்படி சிம்ரனா இலக்க வச்சுப்புட்டியே.
நீ மூடு. போதும், தெரியுது. இந்த பாரு, அதை போட்டு தேய்ச்சதே தேய்ச்சிக்கிட்டு இருக்காத, எவ்வளவு நேரத்துக்கு தேப்ப. கொண்டா நான் இரும்பு கடையில போட்டுட்டு என்கிட்ட கொஞ்சம் பொருள் இருக்கு, அதோட சேர்த்து இதையும் போட்டுப்புட்டு எவ்வளவு காசு வருதோ உனக்கு தர்றேன்.
உன்கிட்ட இருந்தாக்க நீ கொண்டே போட்டுட்டு காசை போட்டு வாங்கிக்கடி. என்னட்ட நல்ல பாத்திரத்துக்கு நீ கொண்டே போட சொல்லிட்டு இருக்கிற?
ஏ என்னடி உனக்கு சொல்றது புரியுதா புரியலையா? புரியுதா புரியலையா?
புரியுற மாதிரிதான் இருக்கு.
ஏன் அனிதா இதை போடாத அனிதா, இதை போட்டுட்டு ஸ்டீல் பாத்திரத்தை வாங்கி வெயி. இதை நான் கொண்டு போய் இப்ப இரும்பு கடையில எனக்கு கொஞ்சம் பழசு இருக்கு, அதோட சேர்த்து போட்டு வர்றேன். ஒரு 300 கிராம் இருந்துச்சுன்னா 30 ரூபா கொடுப்பேன்.
ஏடி 30 ரூபாய்க்கு இதை கொடுத்துட்டு என்ன ஆக போகுது?
300 கிராம் இருந்தாத்தேன், கூட இருந்தா கூட கிடைக்கும். கொண்டா.
இருந்தாலும் இது எதுக்கு கொண்டே கொடுக்கணும், நல்ல பாத்திரமா இருக்கேன்னு பார்த்தேன்.
ஏன் கருப்பு விழுந்து போய் கிடக்குது? கருப்பு இருக்கிறத யாராவது சமைப்பாங்களா?
கருப்பா இருக்கிறதெல்லாம் தூக்கி போடணும், முதல்ல ஒன்னே தண்டி கொண்டு தூக்கி போடணும். அது இல்ல இல்ல சொன்னேன், உன் புருஷன் சொல்லுவார் ஓயாம கருப்பு வைரம் கருப்பு வைரம்னு, வைரம் கணக்கா இருக்கியா, அதுக்குதான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன்.
நீ டீச்சராச்சே, பேச்சிலே நல்லா சமாளிப்பா அனிதா, நல்லா சமாளிப்பா. பிள்ளைங்க அடிக்கடி பயந்து துண்ணூறு போடணுமா?
சரி, பிள்ளைங்க தான் என்ன Anitha teacher Anitha teacher teacher டீச்சர்னு பாடா படுத்துக்கணும். அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்கயாச்சும் அனிதான்னு பேர் சொல்லி கூப்பிடுங்கடி.
எப்பவுமே நீங்க டீச்சர் வேலை பாத்தீங்கன்னா நாங்க இன்னொருத்தவங்கள்ட்ட சொல்லும் போது அந்த அனிதா டீச்சர் இருக்காங்கல்ல அவங்கதேன்னு சொல்லுவோம். புஷ்பா டீச்சர் இருக்காங்கல்ல அவங்கதேன்னு சொல்லுவோம். லதா டீச்சர் இருக்காங்கல்ல அவங்கதேன்னு சொல்லுவோம்.
ஓ
இப்படி அவங்க என்ன வேலை பாக்குறாங்களோ அந்த பேரோட அந்த வேலையை சேர்த்துக்குருவோம். அது எங்களுக்கு பழக்கம் ஆயிருது. நான் மட்டும் கிடையாது, அக்கம் பக்கத்துல இருக்கவங்க எல்லாரும் அப்படித்தான் சொல்லுவாங்க.
அப்படியா?
அனிதா வீட்டுக்கு போனியான்னு கேட்க மாட்டாங்க, அனிதா டீச்சர் வீட்டுக்கு போனீங்களா அப்படின்னு கேட்பாங்க.
டீச்சர்னாலே ஒரு பெருமை தான் என்ன?
டாக்டரா இருந்தா அந்த டாக்டர் வீட்டுக்கு போனீங்களான்னு கேட்பாங்க. நாங்க வியாபாரம் பாக்குறதுனால வியாபாரி வீட்டுக்கு வந்தீங்களான்னு கேட்பாங்க. பாரு, நான் ஏன் நன்மைக்கே சொல்லிக்கிட்டு இருக்கேன், ஓ நன்மைக்கிட்டே சொல்லிக்கிட்டு இருக்கேன். இந்த மாதிரி அலுமினிய பாத்திரத்துல சமைக்கவே கூடாதான். அப்படியே சமைச்சாலும் சமைச்ச உடனே வேற ஸ்டீல் பாத்திரத்துக்கு மாத்திரணுமா. இந்த பாத்திரத்திலே வச்சுக்கிட்டு இருந்தோம்னா ஒரு கசாயனம் அதுல இருந்து உண்டாகுமா, அது உடம்புக்கு கேடாம். அதனால அலுமினிய பாத்திரத்துல எல்லாம் சமைக்கிறது குத்தம் இல்ல, ரொம்ப கருப்பு பிடிச்ச பாத்திரத்தெல்லாம் சமைக்க கூடாது. அதுக்குன்னு ஒரு காலாவதி இருக்கு. வாங்கி ஒரு மாசம் அட கூடி போனா ஒரு 2 வருஷத்துக்குள்ள சமைச்சு முடிச்சிடணும். அதுக்கப்புறம் இருக்கிற பாத்திரத்தெல்லாம் எங்களை மாதிரி வியாபாரிகளை கூப்பிட்டு கொடுத்துடணும். இல்ல மீறி சமைச்சீங்கன்னா இருமல் வரும். இருமல் வந்துச்சுன்னா மூக்குல ரத்தம் வரும். மூக்குல ரத்தம் வந்துச்சுன்னா மூலக்கூறு வரும்.
அது என்ன மூக்குல ரத்தம் வந்தா எப்படி மூளைக்குரு வரும்? ஆத்தி, என்ன கையில இருந்த சட்டி அவ பாட்டுக்கு வாங்கிட்டு போயிட்டா? ஏடி அது எவ்வளவுக்கு தாண்டி இருக்கும்?
தூக்குனா ஒரு 30 ரூபாய்க்கு வரும்னு பார்த்தேன். ஆனா இங்க வெயிட் வச்சா ஒரு 5 ரூபாய்க்கு வரும்னு நினைக்கிறேன்.
5 ரூபாய்க்கா? ஏடி 30 ரூபாய்க்கு 50 ரூபாய்க்கு இன்ன வரைக்கும் கதை கதையா அளந்துட்டு போனவன் 5 ரூபான்ட்டு போயிட்டாரு. இருந்தாலும் அவன் சொல்றது ரைட்டு. உள்ள இருக்கு கருப்பு கருப்புன்னு வந்து ஏதாவது கசாயனமா மேல வருமாம்ல கசாயனம், அது வேற மூக்குல ரத்தம் வந்தா மூளைக்குரு வரும்னு வேற சொல்லிட்டு இருக்கா. சரி போட்டு புது பாத்திரம் ஒண்ணு வாங்கிக்குவோம். அப்படி தானே நம்ம நல்லதுக்கு தானே சொல்றோம். நம்ம நல்லதுக்கு சொல்லும் போது நம்ம ஏத்துக்கிட்டு தானே ஆகணும். எனக்கு ஒண்ணுன்னா தாங்க மாட்டேங்கிறா பாவத்தை. வரையுது வரையுது. ஆத்தி, இந்த ஒரு பாத்திரம் கூட இருக்குதே, பழசு போடும்போது இதையும் சேர்த்து போட்டுறப்போ கொண்டே கொடுத்துட்டு வந்துருவோம்.
ஆத்தா தத்து ஒரு வீட்டுக்கு போனா இவ்வளவு நேரமா? காலையில பக்கத்து வீட்டுக்கு அக்கத்து வீட்டுக்கு போயிடக்கூடாது. வாய் வாத்துக்கிட்டு அப்படியே உட்காந்துருவோம். நம்ம வீட்டு பொழப்பு நாரி போயிரும், வேற வேலை நடக்காது.
ஆத்தி, மணி 2 ஆச்சு. இன்னும் கொஞ்ச நேரத்துல என் வீட்டுக்காரர் வந்துருவா மனுஷன் சாப்பாட்டுக்கு. ஒரு வேலையும் பார்க்கலையே. கையை ஓடல காடு ஓடல தட்டு போட்டு என்னத்தையாவது ஒரு வேலையை பார்த்து ஏற்பாடு பண்ணி விடுவோம்.
A few minutes later.
அவ வந்த ஸ்பீடுக்கு இந்நேரம் இரும்பு கடைக்கே போயிருப்பாளோ என்னமோ.
ஓ, பாத்திரம்னு இருந்தா இப்படி இருக்கணும். அந்த காலத்து பாத்திரம் அந்த காலத்து பாத்திரமே. இப்பவும் உள்ள பாத்திரம் விக்கிறாங்க. அடுப்புல வச்ச உடனே சட்டி கரைஞ்சு போயிருது. பொருளை போட்டா பொருள் அதுக்கு மேல கரைஞ்சு போயிருது. பாத்திரம் கட்டியா இருந்தா தானே பொருள் அப்படியே இருக்கும். அதனாலதான் அலுமினிய பாத்திரமே வேண்டாம்னு வச்சுக்கிறாங்க எல்லாரும். இத போய் தூக்கி போட மனசு வந்து எப்படி அவ கொடுத்தா கூறுகட்ட சிரிக்கி? அது சரி, அவ எங்க கொடுத்தா? அவளை பேசி பேசி கவர் பண்ணில வாங்கிட்டு வந்தோம். வாங்கிட்டு வந்தனால நல்லா பொரிக்கிறோம். பொரி. ஐயோ, கேனத்திரிக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லையே.
ஏன் வடச்சட்டி தானே? அரிசி நல்லா பொரியுதா?
அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால்.